மாணவர்களே, இன்றைய கிளாஸ்ல Keeraipathiyum kuthiraiyum பற்றி என்ன சொல்றோம், படிக்க போறோம். இதை எழுதியவர் காளமேக புலவர். இவருடைய இயற்பெயர் வரதன். இவர் மழை மேகம் எப்படி விரைந்து வந்து மழையை பொழியுமோ அதே போல இவருடைய கவிதையும் விரைந்து பாடியதால் இவரை காளமேக புலவர் என்று அழைக்கப்பட்டார். இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்மா விளக்கம், சித்திரமடல் ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். இவரது தனிப்பாடல்கள் தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலில இடம்பெற்றுள்ளது. அந்நூல்ல இருந்து ஒரு பாடல் தான் இங்கு தரப்பட்டுள்ளது. இவர் எழுதிய பாடல் பார்த்தீங்கன்னா இரட்டுற மொழிதல்ல அமைந்திருக்கு. இவர் எழுதிய பாடல் இரட்டுற மொழிதல்ல அமைந்திருக்கு. ஒரே பாடல்ல இரண்டு பொருள் தோன்றும்படி பாடப்படும். அதை தான் என்ன சொல்லுவோம், இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது ஸ்லேடை அப்படின்னு குறிப்பிடுவோம். தனிப்பாடல் திரட்டுல இருந்து ஒரு பகுதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப பாடல் போவோம். பாடல் பாரு. கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்ட போய் மாறா திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே. திரும்ப இருக்க சொல்ல மனப்பாட பகுதியும். கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்ட போய் மாறா திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே. பரி என்பது எது? குதிரை, கீரை ரெண்டை பற்றி குறிப்பிடுகின்றார். பரினா குதிரை, கீரையும் பற்றி சொல்றாரு. கட்டி அடிக்கையால் அப்படின்னா மண் கட்டிகளை அடித்து தூளாக்கி கீரைக்கு குறிப்பிடுறாரு. குதிரைக்கு என்ன சொல்றாருன்னா வண்டிகள்ல ஏற்றி ஓட்டப்படும், வண்டிகள்ல ஏற்றி ஓட்டப்படும் அப்படின்னு சொல்றாரு கட்டி அடிக்கையால். அடுத்தது கால் மாறி பாய்கையால் அப்படின்னா வாய்க்கால்ல மாறி மாறி நீர் பாய்ச்சுவர். கீரைக்கு சொல்றாரு வாய்க்கால்ல மாறி மாறி, வாய்க்கால்னா தெரியுமில, ரெண்டு பக்கம் மண் மேடு இருக்கும், நடுவுல தண்ணி ஓடும், அதுதான் வாய்க்கால் சொல்லுவோம். அது அதுல மாறி மாறி நீர் பாய்ச்சுவார் அப்படின்னு. குதிரைக்கு என்ன சொல்றாருன்னா குதிரையானது கால் மாறி மாறி பாய்ந்து செல்லும் அப்படின்னு சொல்றாரு. குதிரை கால் மாறி மாறி பாய்ந்து செல்லும். அடுத்தது என்ன சொல்ற, வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் அப்படின்னா கீரைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா மண்ணை வெட்டி தடுத்து பாத்திகளாக்கும் தன்மையால். புரியுதா? மண்ணை தான் வெட்டி என்ன செய்வாங்க, தடுத்து பாத்தியா மாத்துவாங்க, அந்த தன்மையால் அப்படின்னு, அதாவது வெட்டி மறிக்கின்ற மேன்மையால். குதிரைக்கு என்ன சொல்றாரு, எதிரிகளை மறித்து தாக்கும் சிறப்பால், எதிரிகளை மறித்து தாக்குகின்ற சிறப்பால் அப்படின்னு. அடுத்து முட்டை போய் மாறா திரும்புகையால் அப்படின்னா குதிரை கீரைக்கு என்ன சொல்றாரா, நீர் கடைமடையின் இறுதி வரை சென்று மாற்றிவிட திரும்பும். மாற்றி அப்படியே கடையினுடைய கடைசி வரை பெய்ய தண்ணி திரும்பி என்ன செய்யும்? மாற்றி விடப்படும். அதை தான் சொல்றாரு, முட்டை போய் மாற திரும்புகையால். குதிரைக்கு என்ன சொல்றாரு? போக வேண்டிய இடம் முழுவதும் சென்று மீண்டும் திரும்பி வரும். எங்க போகணுமோ அங்க போயிட்டு திரும்பி வரும். தண்ணி லாஸ்ட் வர போயிட்டு திரும்பி போவோம். அதான் முட்டை போய் மாற திரும்புகையால் அப்படின்னு. அடுத்தது என்ன சொல்ற? வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே. கீரை விளையும் பாத்தியுடன் குதிரைக்கு என்ன சொல்ல, ஏறி பயணம் செய்யும் குதிரையை ஒன்றாக கருதப்படும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த பாடல்ல என்ன சொல்றாரு? கீரைக்கு வந்து தனியாக என்ன சொல்றாருன்னு ஃபர்ஸ்ட் சொல்றேன். மண்கட்டிகளை அடித்து தூளாக்குவர், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, மண்ணை வெட்டி தடுத்து பாத்திகளாக்கி வைத்திருப்பார். மண்ணை வெட்டி தடுத்து பாத்திகளாக்கி வைத்திருப்பார். வாய்க்கால்களில் மாறி மாறி நீர் பாய்ச்சுவர். நீர் வந்து கடையினுடைய இறுதி வரை சென்று மாற்றிவிட திரும்பும். இது கீரை பாத்திக்கு சொல்றாரு. அப்ப கீரை பாத்தியில என்ன சொல்றாருன்னா, மண்கட்டிகளை அடித்து தூளாக்குவர், மண்ணை வெட்டி தடுத்து பாத்திகளாக்கி வைத்திருப்பர், வாய்க்காலில் மாறி மாறி நீர் பாய்ச்சுவர், நீர் கடைமடையின் இறுதி வரை சென்று மாற்றிவிட திரும்பும் அப்படின்னு சொல்றாரு. குதிரைக்கு என்ன சொல்றாருன்னா, வண்டிகளில் கட்டி அடித்து ஓட்டப்படும். அடுத்த கால் மாறி மாறி பாய்ந்து செல்லும், எதிரிகளை மறித்து தாக்கும், போக வேண்டிய இடம் முழுவதும் சென்று மீண்டும் திரும்பி வரும். அதனாலதான் இந்த இக்காரணங்களால் Keeraipathiyum ஏறி பயணம் செய்யும் குதிரையும் ஒன்றாக என்ன கருதப்படும் என்பதுதான் இந்த பாடல்ல என்ன சொல்றார், குறிப்பிட்டார். அதான் கட்டி அடிக்கையால் என்பதுல ரெண்டு பொருள் தருதுல, ஒண்ணு வந்து கீரைக்கும் தருது, அடுத்து குதிரைக்கும் அது பொருள் தருது. இப்படி ரெண்டுக்கு பொருள் தருவதை தான் என்ன சொல்றோம்? ஸ்லேடை அல்லது இரட்டுற மொழிதல் அப்படின்னு குறிப்பிடுகின்றோம். அடுத்தது பயிற்சி போவோம். ஏற பரியாகுமே என்னும் தொடர்ல பரி என்பதன் பொருள் வந்து, பரி என்பதனுடைய பொருள் என்னன்னு தெரியும். அடுத்தது என்ன? குதிரை. அடுத்தது பொருந்தாத ஓசை உடைய சொல் அப்படின்னா திரும்புகையேல். அடுத்து வன்கீரை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வன்மை பிளஸ் கீரை. அடுத்து கட்டி பிளஸ் அடித்தல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கட்டி அடித்தல் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும்.
Keeraipathiyum குதிரையும் எக்காரணங்களால் ஒத்திருக்கின்றன? கீரைப்பாத்தி ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு 4 பாயிண்ட் பாரு. மண் கட்டிகளை அடித்து தூளாக்குவர், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், வாய்க்காலில் மாறி மாறி நீர் பாய்ச்சுவர். மூணாவது பாயிண்ட், மண்ணை வெட்டி தடுத்து பாத்திகளாக்கி வைத்திருப்பர். நாலாவது பாயிண்ட், நீர் கடைமடையின் இறுதி வரை சென்று மாற்றிவிட திரும்பும். அடுத்த குதிரைக்கு வண்டிகளில் கட்டி அடித்து ஓட்டப்படும், கால் மாறி மாறி பாய்ந்து செல்லும்.
எதிரிகளை மறித்து தாக்கும். போக வேண்டிய இடம் முழுவதும் சென்று மீண்டும் திரும்பி வரும். அப்படி எழுதுனா போதும். அடுத்த இரு பொருள் தரும் சொற்கள் சிலவற்றை எழுதி அவற்றின் இரு பொருளையும் எழுதுக. மாலை அப்படின்னா மலர் மாலையும் குறிப்பிடும், அந்தி பொழுதையும் குறிப்பிடும். ஆறு அப்படின்னா நதியை குறிப்பிடும், எண்ணையும் குறிப்பிடும். நகை அப்படின்னா அணிகலன், சிரிப்பு. மெய்னா உண்மை, உடல். படினா படிக்கட்டு, படித்தல். ஓடு அப்படின்னா தலை ஓடு, ஓடுதல். கலை அப்படின்னா கலைகளில் ஒன்று, களைதல். நன்றி.